அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்தோம். மாவிலிங்கம் என்கின்ற ஒரு மரம் இலைகளை உதிர்த்து பூவாக துளிர்த்து மரங்களை பார்த்தோம். அந்த மரத்தை ஒத்த ஒரு மரம். இந்த மரத்தினுடைய பெயர் குறிச்சி மரம். இந்த குறிச்சி மரம் இலைகளை உதிர்க்காமல் பூவாக, பிஞ்சாக, மொட்டாக பல வடிவங்களில் எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை மரங்களைச் சேர்ந்தது. ஏன் இது அரிய வகை மரம் என்று சொன்னோமானால், மொத்த மதுரை மாவட்டத்தில் என் கண்களுக்கு எட்டியபடி ஒரு 2-3 இடங்களில் மட்டும் பார்த்தோம். இது மாதிரி உங்கள் பகுதியில் இந்த மரம் நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த மரத்தை பற்றியான கருத்துரையில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். இந்த குறிச்சி மரத்தை இந்த பகுதி மக்கள் குஸ்தி மரம் என்று அழைக்கின்றார்கள். வடமலைக்குறிச்சி, தேவன்குறிச்சி, அப்புறம் இது மாதிரியான ஊர்கள் பேர் அடங்கிய நிறைய மரம். இந்த மரத்தின் பேரில் ஊர் நிறைய இருக்கிறது. அந்த அடிப்படையில் இம்மரம் காணக்கரிய ஒரு அரிய காட்சியாக நாம் பார்க்கிறோம். இம்மரத்தை அடுத்த தலைமுறைக்கு இட்டு செல்வதும் எடுத்து செல்வதும் நம்முடைய வாழ்நாள் கடமையாக கருதுகிறோம். அன்னவயலினுடைய சிறப்பு வாழ்த்துக்களோடு இன்னும் பல பதிவுகளோடு உங்களோடு நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.